வணக்கம். தமிழாழி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். குச்சுவெளி பிரதேச சபை தவிசாளருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஆசிரியரை இடமாற்றம் செய்தமைக்காக திருகோணமலையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம். ஸ்ரீதரன் எம்பியின் நிதி ஒதுக்கீட்டில் நெடுந்தீவு மக்களுக்கான கடற்தொழில் சங்க கட்டிடம் திறந்து வைப்பு. வாழ் தமிழ் மக்களுக்கு முக்கிய தகவல். கடுமையாக்கும் குடியுரிமை சட்டம். மலையக தொடருந்து பாதையில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள். அமெரிக்காவில் கைதாகும் கனடியர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு. நன்றி, நாங்கள் உங்களை நேசிக்கின்றோம். துப்பாக்கியை பறித்த ஆஸ்திரேலியருக்கு குவியும் வாழ்த்து. மேற்கு கரையில் கனடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி மறுப்பு. கனடாவிற்கு உடனடி அச்சுறுத்தல்கள் கிடையாது. ட்ரம்பின் மகனுக்கு வெள்ளை மாளிகையில் நிச்சயார்த்தம். இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் ஏ முபாரக்கை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த 31/11/2025 அன்று நிலாவளி இக்பால் நகர் பகுதியில் வைத்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் 5 லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெறுவதற்கு முற்பட்ட போது தவிசாளர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையிலேயே அவரை இன்று 16/12/2025 பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மீண்டும் தனது தவிசாளர் பதவியை ஏ முபாரக் வகிக்க முடியும் என தெரிய வருகிறது. கனடாவைச் சேர்ந்த 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஒரு கனடிய குழுவிற்கு இஸ்ரேல் எல்லையில் இருந்து மேற்கு கரை பகுதிக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய முஸ்லிம்களுக்கான தேசிய பேரவை இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகள் அந்த குழுவை பொது பாதுகாப்பு அச்சுறுத்தல் என குறிப்பிட்டு நுழைவு மறுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குழுவினருக்கு மேற்கு கரையில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களை சந்திக்கும் திட்டம் இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேற்கு கரையில் யூத குடியேற்றங்களில் 764 புதிய வீடுகள் கட்டுவதற்கு அண்மையில் இஸ்ரேல் அரசு அனுமதி வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த குழுவில் 5 லிபரல் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு NDP கட்சி உறுப்பினரும் இடம்பெற்றிருந்தனர். அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் இன்று ஜோர்தான் திரும்பியுள்ளனர். கனடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாட்டுக்குள் அனுமதிக்க மறுத்த இஸ்ரேல் அரசின் நடவடிக்கை வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வு குறித்த தீவிர கேள்விகளை எழுப்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தம் காரணமாக கொட்டகலையிலிருந்து அம்பவெல இடையில் தொடருந்துகளை இயக்குவது மிகவும் கடினம் என தொடருந்து வீதி பராமரிப்பு பொறியியலாளர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு தொடருந்து வீதிகள் புனரமைக்கப்பட்டு வழமைக்கு திரும்புவதற்கு குறிப்பிட்டளவு காலம் செல்லும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இதில் கிரேட் வெஸ்டர்ன் பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு மற்றும் ஏனைய இடங்களில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு மற்றும் வீதி தாழிறங்கியுள்ளதால் கொட்டகலையில் இருந்து அம்பவெல வரையிலான தொடருந்து பாதையை மீட்டெடுப்பது மிகவும் கடினம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் ஏனைய இடங்களில் பாலங்கள் மற்றும் வீதிகள் புனரமைக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் அவை தற்காலிக புனரமைப்புகளுக்காகவே உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பொறியியலாளர் தெரிவிக்கின்றனர். திருகோணமலை கந்தளாய் வலய கல்வி பிரிவுக்குட்பட்ட தீகந்த் கெமுனபுர விஜய வித்தியாலயத்தில் ஆசிரியர் ஒருவரை இடமாற்றம் செய்தமைக்காக பெற்றோர்கள் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று கண்டி திருகோணமலை பிரதான வீதியின் 97ஆம் கட்ட சந்திப்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியரை இடமாற்றம் செய்வதை கண்டித்து குறித்த பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். இந்த கவனீர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்ட இடத்துக்கு வலய கல்வி அதிகாரிகள் விஜயம் செய்து இது தொடர்பில் பதிலளிப்பதாக தெரிவித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. கனடாவிற்கு உடனடியாக பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் எதுவும் நேரடியாக கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா ஹனுக்கா கொண்டாட்டத்தின் போது நடந்த கூட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னர் இந்த தகவல் வெளியிட்டுள்ளது. கனடாவிற்கு உடனடியாக அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என கனடிய பாதுகாப்பு புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இருப்பினும் கனடாவில் யூத சமூகத்தை குறிவைக்கும் தீவிரவாத தாக்குதல் நிகழ வாய்ப்பு யதார்த்தமானது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. உளவுத்துறை அறிக்கையில் 2025 விடுமுறை காலம் தொடர்பாக குறிப்பாக யூத சமூக நிகழ்வுகளை குறிவைக்கும் நம்ப தகுந்த உடனடிக்க அச்சுறுத்தல்கள் குறித்து தற்போது எந்த தகவலும் இல்லை என கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தனிநபர் அல்லது சிறிய குழு குறைந்த முன்னெச்சரிக்கையுடன் தாக்குதலுக்கு முன்வர வாய்ப்பை நிராகரிக்க முடியாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிகழ்வுகள் குறிப்பாக ஹனுக்கா கொண்டாட்டங்கள் மேற்கு நாடுகள் மத மற்றும் இன சமூகங்கள் அவற்றின் அடையாள இடங்களை குறிவைக்கும் தீவிரவாதிகளின் ஆர்வல தளங்களாக தொடரக்கூடும் என அறிக்கை எச்சரிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் சில காவல்துறைகள் யூத சமூக பகுதிகளில் பாதுகாப்பை அதிகரிக்க உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளில் கனடா முழுவதும் யூத சமூகத்துக்கு எதிரான வன்முறை மற்றும் யூத விரோத வெறுப்பு அதிகரித்துள்ளதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மகனுக்கு வெள்ளை மாளிகையில் நிச்சயார்த்தம் இடம்பெற்றுள்ளது. ட்ரம்பின் முதல் மனைவியான இவானா ட்ரம்புக்கு பிறந்த மூத்த மகனான டொனால்ட் ஜான் ட்ரம்ப் ஜூனியர் தொலைக்காட்சி பிரபலமாகவும் தொழில் அதிபராகவும் இருந்து வருகிறார். ட்ரம்பின் நிறுவனங்களின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் இவர் கடந்த 2005ஆம் ஆண்டு மாடலாக இருந்த வனேசாவை திருமணம் செய்தார். இந்த தம்பதிக்கு 5 குழந்தைகள் உள்ள நிலையில் இருவரும் மனம் ஒத்து பிரிவதாக 2018ஆம் ஆண்டு அறிவித்தனர். அத்துடன் இவர்களின் 12 ஆண்டு மண வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. Donald Trump junior Bettina Anderson என்ற பெண்ணை கடந்த ஆண்டு முதல் காதலித்து வந்தார். இந்நிலையில் இருவரும் வெள்ளை மாளிகையில் திருமண நிச்சயார்த்தம் நடந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ட்ரம்ப் இருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி பரவி வருகிறது. பிரான்சில் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் நிரந்தர குடியுரிமை கோரும் தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு புதிய சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. குடியுரிமை கோரும் அனைவரும் 45 நிமிடங்கள் கொண்ட இலத்திரனியல் பரீட்சையில் தோற்றி 80 வீதமான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். புதிய குடியேற்ற சட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடைமுறையை உள்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய பல ஆண்டுகள் செல்லுபடியாகும் குடியிருப்பு அட்டை, நிரந்தர குடியிருப்பு அனுமதி கோருவோருக்கு இந்த பரீட்சை கட்டாயமானதாகும். ஏற்கனவே குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் பிரான்சில் அகதி அந்தஸ்து கோரியுள்ளவர்களுக்கு இது பொருந்தாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் குடியரசின் மதிப்புகள், உரிமைகள் மற்றும் கடமைகள், அரசியலமைப்பு, வரலாற்று பண்பாடு மற்றும் சமூக வாழ்க்கை போன்ற 5 தலைப்புகளில் 40 கேள்விகள் கேட்கப்படும். நிரந்தர குடியுரிமைக்காக B2 மொழி தரம் பெற்றிருப்பது அவசியமாகும். இது பல்கலைக்கழகத்தில் சேர தேவையான அதே தகுதியாகும். அரசியல் கருத்துக்களை புரிந்து கொள்ள பிரெஞ்சு மொழியில் நல்ல தேர்ச்சி அவசியம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் குடியுரிமை பெற காத்திருக்கும் தமிழர்கள் பரீட்சைக்கான தகுதியை வளர்த்துக் கொள்வது இன்றியமையாததாகும். பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகளில் குடியுரிமை சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் நிதி ஒதுக்கீட்டில் நெடுந்தீவு மக்களுக்கான கடற்தொழில் சங்க கட்டிடம் இன்று 16-12-2025 திறந்து வைக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினரின் 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் குறித்த கட்டடம் மீள் புனரமைப்பு செய்யப்பட்டு இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கடற்தொழில் சங்கம் மற்றும் சமாசங்களை சேர்ந்தவர்களுக்கான ஏனைய தேவைகள் குறித்தும் ஆராயப்பட்டன. டித்வா புயலின் தாக்கத்தினால் கடற்தொழிலாளர்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட நிலையில் தமக்கான வாழ்வாதாரத்தினை பெற்றுத் தருமாறும் கடற்தொழில் சங்கத்தினர் நாடாளுமன்ற உறுப்பினரிடமும் பிரதேச செயலரிடமும் தமது கோரிக்கைகளை முன்வைத்தனர். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் தென்மேற்கு பகுதிகளில் உள் தாழ்வான நிலப்பகுதிகளில் கனமழை காரணமாக வெள்ள அபாயம் அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடிய சுற்றாடல் திணைக்களம் இந்த முக்கிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. வான்கூவர் பெரும்பாகம், பிரேசர் வெளி உள்ளிட்ட பகுதிகளில் புதன்கிழமை காலை வரையில் சுமார் 70 மில்லி மீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பல நதிகளில் வெள்ள அபாயம் தொடர்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் கடற்கரை பகுதிகளில் பெய்த கனமழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு அபாயத்தை அதிகரித்துள்ளது என பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண அமைச்சர் கெலி ஹீரின் தெரிவித்துள்ளார். நதி கரைகள் மற்றும் நீர்வழிகளுக்கு அருகே செல்லாமல் இருக்குமாறு அவர் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் வழங்கியுள்ளார். இதேவேளை சமீபத்திய புயலால் ஏற்பட்ட பலத்த காற்று காரணமாக மாகாணம் முழுவதும் சுமார் 10,400 வாடிக்கையாளர்கள் மின்சார விநியோகமின்றி உள்ளதாக மாகாண மின் வாரியம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் கைது செய்யப்படும் கனடியர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2 ஆண்டுகளில் அமெரிக்க குடிவரவு அதிகாரிகளினால் கைது செய்யப்படும் அல்லது தடுப்பு காவலில் வைக்கும் கனடியர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக புதிய அரசு தரவுகள் தெரிவிக்கின்றன. 2025 ஜனவரி மாதத்தின் பின்னர் மட்டும் 200க்கும் அதிகமான கனடியர்கள் அமெரிக்க குடிவரவு அதிகாரிகளின் காவலில் இருந்துள்ளனர். 2024ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 137ஆக காணப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. 2023 செப்டம்பர் முதல் 2025 அக்டோபர் நடுப்பகுதி வரை 434 முறை கனடியர்கள் அமெரிக்கா தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதில் 2 வழக்குகள் தீவிர குற்றங்களுடன் தொடர்புடையவை. 6 பேருக்கு பிற குற்றச்சாட்டுகள் இருந்தன. பெரும்பாலானவர்கள் 366 பேர் எந்தவித தீவிர குற்றப்பதிவும் இல்லாதவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு குற்றச் செயல்கள் அதிகரித்ததன் விளைவு அல்ல, மாறாக அமலாக்கத்தில் ஏற்பட்ட அடிப்படை மாற்றமே காரணம் என குயின்ஸ் பல்கலைக்கழக சட்டப்பீட பேராசிரியர் ஹரி ஜேக்கன் தெரிவித்துள்ளார்.
குற்றங்கள் செய்தவர்களை பற்றி நாம் பேசவில்லை. மிகச் சிறிய சட்ட மீறல்களே இப்போது அமெரிக்க அமலாக்க அமைப்புகளின் கவனத்திற்கு வர காரணமாகின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே 5148671551. மின்னஞ்சல் canadatamilali@gmail.com.